வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை ரோடு ஜல்லிப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அடி அகல மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பல்லடத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுங்க, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் மேட்ச் ஆகுங்க. நல்லா மண் வளமும் நீர் வளமும் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டாக இருக்குங்க. லோ பட்ஜெட்டில் தண்ணீர் வசதியுடன் இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் பயிர் பண்ணியிருக்கிறாங்க. மக்காச்சோளம் பார்த்தீங்கன்னா நூறு நாளில் அறுவடைக்கு வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விதை நட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு நாள் ஆச்சுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு நாளில் அறுவடை பண்ணிடுவாங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம், வெங்காயம், தக்காளி இந்த மாதிரிக்கு பயிர் வகைகள் விவசாயம் பண்ணுவாங்க. தற்சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் அதிகமாக மக்காச்சோளம் நட்டுருக்குறாங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்ட் ஷேர் இந்த லேண்டுக்கு வருதுங்க. ஃப்ரீ இபி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹெச்பிங்க.
நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடத்துக்கு நியரஸ்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நூறு மீட்டருக்கு ஒரு வீடு வருதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. வில்லேஜிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஒரு ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.